எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு டவுன் சைடு 120 புள்ளிகள் சரிவடைந்து 25,355 க்ளோஸ் வச்சிருக்கு. இன்றைக்கான நிஃப்டியினுடைய வீக்லி எக்ஸ்பைரி வந்து ஒரு டவுன் சைடில் க்ளோஸ் வச்சிருக்கு. அதாவது 25,400 பிரேக் பண்ணி தான் க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து ஒரு நெகட்டிவாக தான் இருக்கும். இதனுடைய கண்டினியூட்டி வந்து தொடருமா, இல்லை இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போகுமா? மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? இல்லை இந்த இடத்துல இருந்து திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்டில் எங்கே ஆக்ட் ஆகும்? இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ இந்த லெவல்ஸ்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி காலையில் market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ப்ளஸ் வந்து ஒரு 35 பாயிண்ட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகி 25,525 வரைக்கும் டே ஹை போயிட்டு அதே கேண்டில்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் தான். காலையில் ஓப்பன்லேருந்தே செல்லிங் தான் market. திரும்ப 400 450 பிரேக் பண்ணி 500 பிரேக் பண்ணி 450 பிரேக் பண்ணி 400ஐயும் பிரேக் பண்ணி லாஸ்ட்டாக வந்து லோ வந்து 25,340 வரைக்கும் டே லோ வந்திருக்கு. 25,355 க்ளோஸ் வச்சுருக்கு. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 25,400 வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக இருந்துச்சு. அதை உடச்சி தான் இன்றைக்கி இந்த எக்ஸ்பைரியில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் இந்த க்ளோசிங், அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 320 இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 320 இந்த இடத்துல இருந்து தான் market வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே 550 வரைக்கும்லாம் மேலே போயிட்டு திரும்ப அதே இந்த ஃப்ரைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 320 ரேஞ்சில் வந்து 340 வரைக்கும் லோ வந்துட்டு 355 க்ளோஸ் வச்சுருக்கு. இன்கேஸ் இங்கேருந்து நாளைக்கு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா மேலே போகும்போது 25,400 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 25,450 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். 25,500 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இதெல்லாமே மேலே போகிறதுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். அதே மாதிரி இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்க முடியல, மார்க்கெட்டால் செல்லிங் ப்ரெஷர் வருது திரும்ப அப்படிங்கும்போது சப்போர்ட் என்ன அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே நம்ம எங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25,260 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா 25,180 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா 25,080 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும் ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான ஒரு சப்போர்ட் ஜோன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் பார்த்தாச்சு. இப்போ நாளைய market வாரத்தினுடைய கடைசி நாள் வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டினுடைய பை அபோவ் செல் பிலோ என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி market வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னையினுடைய ட்ராவலில் ஃபஸ்ட்டு ஒன்ஸ் அந்த 400 பிரேக் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 400க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. திரும்ப கீழே 340 வரைக்கும் லோ வந்துட்டு 355 க்ளோஸ் வச்சுருக்கு. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் பாயிண்ட்டுங்கிறதுனால இப்போ நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பை அபோவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,400 இந்த ஒரே ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும் நாளைக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா market வந்து 25,400க்கு மேலே இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அது வரைக்கும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். திரும்ப market கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திரும்ப இந்த லோலாம் market உடைச்சிருச்சு அப்படின்னா திரும்ப வந்து 25,080 வரைக்குமே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. market வந்து இந்த 300 200 ரேஞ்செலாம் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னு கீழே வந்துருச்சு அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் அதிகமாகிட்டு இருக்கும்போது 25,080 வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் 25,400க்கு மேலே market வந்து சஸ்டெயின், இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆனால் மட்டுமே நாம் வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அது வரைக்கும் லாங்கை அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் உடச்சி நல்லாவே கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப 25,080 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அந்த சப்போர்ட் ஜோன்லாம் சப்போர்ட் எடுக்கலைன்னா கீழே இந்த அளவுக்கு வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இன்கேஸ் ரீட்ரெஸ்மெண்ட் இந்த இடத்துல உடச்சி காட்டுற மாதிரி காமிச்சிட்டு ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த லெவல்லாம் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் திரும்ப மேலே போகும். இங்கே வந்து ஃபேக்காக காமிச்சிட்டு ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்தாலும் திரும்ப 400க்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் கோ டு லாங். அது வரைக்கும் நம்ம லாங்கை போகிறது அவாய்ட் பண்ணுறது தான் பெட்டரு. திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே கீழே வரும். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.